கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
நம்ம கட்சிக்காரர் தான் எடுக்கணும்.
முடியாத ஆம்பளைய வச்சுக்கிட்டு நாங்க படுற நடக்க கூட முடியாம இந்த தோவை கழிச்சு.
ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா செலவு செஞ்சுருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட 50,000 கரும்பு எல்லாருமே பயிரிட்டு வந்திருக்கோம். தமிழக அரசு எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காக எங்கள் கரும்பை வந்து கொள்முதல் செஞ்சுக்கணும்னு உங்ககிட்ட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்துள்ள பொன்னசங்கம்பட்டி பகுதியில் விவசாயிகள் செங்கரும்பு பயிரிட்டுள்ளனர். தமிழக அரசு பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் தொகுப்பில் கரும்பு சேர்க்கப்பட்டு வந்தது. இதற்காக இப்பகுதி விவசாயிகளிடமிருந்து கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கரும்பு கொள்முதல் செய்யப்பட்டு வந்தது. கடந்த ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் கரும்பு கொள்முதல் செய்ய விவசாயிகளுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு இதுவரை எந்த கொள்முதல் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். வரும் 8ஆம் தேதி முதல் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொங்கல் தொகுப்பு அரசு வழங்கப்பட உள்ள நிலையில் கால அவகாசம் மிக குறைவாக இருப்பதால் கரும்பு விவசாயிகள் பெரும் குழப்பத்திலும் கவலையிலும் ஆழ்ந்துள்ளனர். கரும்பு கொள்முதல் தாமதமானால் ஏக்கருக்கு 1,50,000 வரை நஷ்டம் ஏற்படும் என தெரிவித்த விவசாயிகள் தமிழக அரசு உடனடியாக கரும்பை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். திருச்சி மாவட்ட நிருபர் ஆர் மணி.
ஐயோ, நாங்கள் முடியாத ஆம்பளைய வச்சுக்கிட்டு நாங்களாம் கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
நம்ம கட்சிக்காரர் நம்ம கட்சி நம்ம கட்சிக்காரர் தான் எடுக்கணும்.
முடியாத ஆம்பளைய வச்சுக்கிட்டு நாங்க படுற நடக்க கூட முடியாம இந்த தோவை கழிச்சு அதுக்கு எழுதி கொடுத்துட்டோம். எழுதி கொடுத்துட்டோம்ல, எழுதி கொடுத்துட்டோம். இப்ப வெட்டலைன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? விவசாயம் தற்கொலை தான் பண்ணிக்கணும். அதான் 1,00,000 ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம்.
இப்போ அவங்க இது இப்போ 8ஆம் தேதி முதலமைச்சர் கொடுக்குறேங்கிறாரு.
அப்ப அதை யார் ஏமாத்துறது? எல்லாம் 8ஆம் தேதி அறிக்கை அறிவிச்சுட்டாரு. எங்களுக்கு வந்து வரல, ஆர்டர் வரல அப்படின்னு சொன்னா பரவாயில்லைங்களா?
எந்த தகவலும்
கவர்மெண்ட் வந்து எங்ககிட்ட எப்பயுமே 2 வருஷமாக வந்து நேரடியாக கொள்முதல் செஞ்சு எங்ககிட்ட கொள்முதல் செஞ்சுக்குவாங்க கரும்பை. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையுமே இன்ன வரைக்கும் வரவே இல்லை. இங்கே இருக்க விவசாயிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இன்ன வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே இல்லை. நம்ம டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே எங்ககிட்ட லிஸ்ட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் இப்போ 15 தேதி 15 நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல அவங்க கிட்ட இருந்தது.
ரெஸ்பான்ஸும் வரல.
தமிழக அரசு எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காக எங்கள் கரும்பை வந்து கொள்முதல் செஞ்சுக்கணும்னு உங்ககிட்ட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
Tamilnadu Today Magazine Awards 2026 Awards. For more updates, follow Tamil Nadu Today website.